أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 8 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். இப்போது 9வது வசனத்திலும் 10வது வசனத்திலும் அல்லாஹு தாலா இந்த சமூகத்திற்கு எது ஒரு முதுகெலும்பை போன்று மிக அவசியமானதோ அந்த ஒற்றுமையை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் ஒருமித்த விஷயத்தில் ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்ற இந்த அழகான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுகின்றான் 2 வசனத்தில். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களில் இதை பற்றி பலதரப்பட்ட இடங்களில் பலதரப்பட்ட உதாரணங்களோடு பேசியிருக்கிறார்கள். நாம் அந்த ஹதீஸ்களை பலவாரியாக பல பயான்களில் கேட்டிருப்போம். ஒரு ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுடைய சமூகத்தை உடலுக்கு ஒப்பாக்கிறார்கள். ஒரு மனிதருடைய உடல் எப்படிப்பட்டதோ ஒட்டுமொத்த முஃமின்களும் அந்த உடலை போன்று இருக்க வேண்டும். கண், காது, மூக்கு என்று எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு உடல் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை ஒப்பாக்கி காட்டுகிறார்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுடைய ஒற்றுமையை கட்டடத்தை போன்று என்று குறிப்பிடுகிறார்கள். எப்படி ஆயிரக்கணக்கான செங்கல், நூற்றுக்கணக்கான செங்கல் சேர்ந்து ஒரு கட்டடமாக உருவெடுக்கிறதோ, இதே போன்று ஒவ்வொரு முஃமினும் ஒரு செங்கலை போன்று ஒன்றாக சேர்ந்து ஒரு கட்டடமாக உருவம் பெற வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொன்னார்கள், எனக்கு பின்னால் நீங்கள் ஒருவருக்கொருவர் எனக்கு பின்னால் நீங்கள் இணை கற்பித்து விடுவீர்களோ, ஷிர்கில் சென்று விடுவீர்களோ என்று நான் அஞ்சவில்லை. நபி அவர்கள் சொல்றாங்க, நான் இறந்ததற்கு பின்னால் நீங்கள் மீண்டும் உங்களுடைய பழைய மார்க்கத்தின் பக்கம் இணை கற்பிக்க சென்று விடுவீர்களோ என்று நான் அஞ்சவில்லை. மாறாக இந்த உலக மோகத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொண்டு சண்டையிட்டுக் கொள்வீர்களோ என்று நான் அஞ்சுகிறேன். நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், உலக மோகம், பகைமை, பகட்டு, இது போன்ற விஷயங்கள், போட்டி பொறாமையை கொண்டு நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வீர்களோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை நாம் பார்க்கிறோம். நபி அவர்கள் எதை கொண்டு அஞ்சினார்களோ அது இன்று நடைமுறை, அது இன்று நிறைவேறி இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அந்த நடைமுறையில்தான் இன்று முஃமின்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதே போன்று சூரத்துல் அன்ஃபாலில் அல்லாஹு தஆலா பேசக்கூடிய வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள், கட்டுப்படுங்கள். வலா தனாஸஉ, உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். அப்படி ஒருவேளை நீங்கள் சண்டையிட்டுக் கொண்டால், பிரச்சனை செய்து கொண்டால், ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும், நீங்கள் ஒன்றும் இல்லாதவர்களாக மனம் குன்றி போய் விடுவீர்கள், பலம் இல்லாதவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். வதத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு, பொறுமையோடு இருங்கள், ஒன்றோடு ஒன்று சகித்து கொண்டு பொறுமையோடு அரவணைத்துக் கொண்டு ஒற்றுமையோடு இருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். சூரா ஆலு இம்ரானில் அல்லாஹு தாலா மிக தெளிவாக இந்த குர்ஆனை பற்றி பிடிப்பதில் கூட அனைவர்களும் ஒன்று சேர்ந்து பிடித்துக் கொள்ளுங்கள், அனைவர்களும் சேர்ந்து இந்த குர்ஆனை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா பேசுவதை நாம் பார்க்கின்றோம். இப்போது அல்லாஹு தாலா இந்த இடத்தில் என்ன பேசுகின்றான்? இந்த சூரத்துல் ஹுஜராத்தினுடைய 9வது வசனத்தையும் 10வது வசனத்தினுடைய தர்ஜுமாவையும் நீங்கள் முதலில் கவனியுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் விளக்கம் சொல்லும் போது புரியும். வ இன் தாஇஃபதானி மினல் முஃமினீன், முஃமின்களிலின்றும் இரண்டு சாரார்கள், இக்ததலு, ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வார்களேயானால், முஃமின்களிலிருந்து இரு சாரார்கள் சண்டையிட்டுக் கொள்வார்களேயானால், ஃபஅஸ்லிஹூ பைனஹுமா, அவ்விரு சாரார்களுக்கிடையில் நீங்கள் சமரசம் செய்து வையுங்கள், இணக்கத்தை ஏற்படுத்துங்கள். ஃபஇம் பகத் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா, ஒரு சாரார் இன்னொரு சாராரின் மீது அத்து மீறுவார்களேயானால், ஃபகாத்திலுல் லதீ தப்கீ ஹத்தா தஃபீஅ இலா அம்ரில்லாஹ், அல்லாஹுடைய கட்டளையின் பக்கம் ஒரு சாரார் திரும்பும் வரைக்கும் அத்துமீறக்கூடிய அந்த சாராரிடத்தில் நீங்கள் போரிடுங்கள். ரெண்டு சாரார்கள் முஃமின்களிலிருந்து சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். அப்படி சண்டை போடக்கூடிய நேரத்தில் இருவர்களுக்கு மத்தியில் நீங்கள் சமரசம் செய்து வையுங்கள். ஒருவேளை உங்களுடைய சமரசத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு சாரார் இன்னொரு சாராரின் மீது அத்துமீறுகிறார்கள் என்றால், அத்துமீறக்கூடிய அந்த சாராரிடத்தில் நீங்கள் போர் புரியுங்கள். எதுவரை? அல்லாஹுடைய கட்டளையின் பக்கம் அவர்கள் திரும்பி வரும் வரைக்கும் நீங்கள் அவரிடத்தில் போர் புரியுங்கள். ஃபஇன் ஃபாஅத், ஒருவேளை நீங்கள் போர் புரியக்கூடிய நேரத்தில் அவர்கள் திரும்பி வந்துவிட்டால், அல்லாஹுடைய கட்டளைக்கு இணங்கி அவர்கள் வந்துவிட்டால், ஃபஇன் ஃபாஅத் ஃபஅஸ்லிஹு பில் அத்லி வ அக்ஸிது, மீண்டும் அவ்விருவர்களுக்கு மத்தியில் நீங்கள் சமரசம் செய்து வையுங்கள், நீதத்தை கொண்டு நீங்கள் சமரசம் செய்யுங்கள். வ அக்ஸிது, மேலும் அவர்களிடத்தில் நீங்கள் நீதத்தை செலுத்துங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நிச்சயமாக அல்லாஹு தாலா நீதவான்களை நேசிக்கின்றான். இது 9வது வசனம். மீண்டும் 10வது வசனத்தில் அல்லாஹு தாலா இன்னும் அழுத்தம் கொடுக்கின்றான் ஒற்றுமையை பற்றி. இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் ஒட்டுமொத்த நபர்களும் சகோதரர்கள் ஆவார்கள். அவங்க எந்த மொழி பேசட்டும், எந்த நிறத்தில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர் எந்த நாட்டில் எந்த ஊரில் வேண்டுமானாலும் அவர் பிறந்திருக்கட்டும், அவர் எந்த மொழியை வேண்டுமானாலும் எப்படியும் இருக்கட்டும், ஆனால் அவர் ஈமான் கொண்டிருக்கிறார், கலிமா சொல்லி இருக்கிறார், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலையும் நீங்கள் பின்பற்றுவதை போன்று அவரும் பின்பற்றுகிறார் என்றால் உங்களுக்கும் அவருக்கும் மத்தியில் இஸ்லாமே ஒரு சகோதரத்துவத்தை, ஒரு பாண்டிங்கை ஏற்படுத்தி விட்டது. அந்த பாண்டிங்கை நீங்க ஃபாலோ பண்ணணும், நீங்கள் அந்த ஒற்றுமையை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இல்லை இல்லை அவர் வேற ஊரு, இல்லை இல்லை அவர் வேற மொழி, இல்லை இல்லை அவர் வேற குலம், இதை கொண்டு நீங்கள் பிரிவினை பேசலாகாது. இப்படி நீங்கள் பிரிவினை பேசக்கூடியவர்களுக்கு முஃமின்களிடத்தில் எந்த விதமான ஒரு விஷயமும் இல்லை. முஃமின்களிடத்தில் எந்த தேவையும் எந்த வேலையும் இல்லை. இங்க நீங்கள் முஃமின்களாக இருக்கிறீர்கள் என்றால் அவரும் ஒரு முஃமினாக இருக்கிறார். அவர் நிறத்தால் கருப்பானவராக இருக்கலாம், மொழியால் வேற்று மொழி பேசக்கூடியவராக இருக்கலாம், வேறு குலத்தை சேர்ந்தவராக, எப்படியும் அவர் இருக்கட்டும், ஆனால் ஒற்றுமையோடு நீங்கள் இருந்தாக வேண்டும். இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் ஒட்டுமொத்த நபர்களும் சகோதரர்கள் ஆவார்கள். ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்களுடைய இரண்டு சகோதரர்களுக்கு மத்தியில் நீங்கள் சமத்துவத்தை ஏற்படுத்துங்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ்விடத்திலிருந்து நீங்கள் அருள் பாலிக்கப்படலாம் என்று அல்லாஹு தாலா 10வது வசனத்தில் பேசி காட்டுகின்றான். வ இன் தாஇஃபதானி மினல் முஃமினீன கததலு, இரண்டு சாரார்கள் முஃமின்களாக இருந்து சண்டையிட்டு கொண்டால் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்திற்கு இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் முஃமின்கள் என்றும் சொல்லுகின்றான், சண்டையிட்டு கொண்டால் என்றும் சொல்லுகின்றான் என்ற இந்த வார்த்தைக்கு அவர்கள் பொருள் தருகிறார்கள். முஃமினாக இருந்து சண்டையிடக்கூடிய நேரத்தில் முஃமின் இல்லாமல் ஒருவர் ஆகிவிட மாட்டார், அவர் முஃமினாகத்தான் இருப்பார். அதனால் தான் அல்லாஹு தாலா அவரை பூர்ண ஈமானின் பக்கம் கொண்டு வருவதற்காக மீண்டும் அவரிடத்தில் சமரசம் பேசுங்கள், அவரை இணக்கமாக்குங்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான் என்ற விஷயத்திற்கு அவர்கள் இந்த வசனத்தை உவமை காட்டுகிறார்கள். எதற்கு? ஒரு முஃமினாக ஒருவர் இருக்கிறார், அவர் ஏதேனும் ஒரு பாவம் செய்து விடுகிறார் என்றால் அவர் ஈமானை விட்டு வெளியேறி அவர் குஃப்ரில் சென்று விடவில்லை, மாற்றமாக அவர் தனது தவறை திருத்திக் கொண்டு தௌபா செய்து மீண்டும் சரியான முறையில் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கூற்றுக்கு இந்த வசனத்தை தான் அவர்கள் உதாரணமாக ஆதாரமாக காட்டுகிறார்கள். இந்த வசனத்தினுடைய விளக்கம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.